உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
மற்றவங்களை டிஃபால்ட் தான் சீமானை வளர்க்குது. விக்கிரவாண்டியில எடப்பாடி நிக்கிறனால தான் சீமான் கடவுள் அருளால பழிச்சுக்கிட்டாரு. அதே சீமான் ஈரோடு கிழக்குல ஆடிட்டர் சத்தியன் குருமூர்த்தி அதை தெளிவா சொல்றாரு, பதினாறு சதவீதம் எடுக்கிறாரு. எப்படி எடுக்கிறாரு? ஏபிசிடிய கையில எடுக்கிறாரு. ஏடிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ், டிஎம்கே நாலு பேரையும் அடிக்கிறாரு. கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு, இலவசங்கள் நாட்டுக்கு கேடுன்னு பேசுறாரு, திராவிடம் நான் தான் முடிச்சு கட்டுவோம்னு பேசுறாரு. இயல்பா சுயம்பா வளர்ந்து வந்த தலைவர் சீமான். இந்த கூட்டணிக்குள்ள வரக்கூடிய பிரச்சனைகள் சீமானுக்கு லாபமா முடியும். பட் நயினார் அந்த கூட்டணியை சுமத்தா கொண்டு போடுன்னு நினைக்கிறார் ஒரு மாநில தலைவரா.
ம்.
அவர் தலைமை ஏற்ற பிறகு பிரச்சனை இல்லாம
லிவரேஜ் வந்து பிஜேபி கையில் இருக்கா, ஏடிஎம்கே கையில் இருக்கா?
அது நம்ம எந்த அளவுக்கு டெல்லி பிஜேபி முடிவெடுத்து போறாங்கிறத பற்றி தான் சொல்ல முடியும்.
அமித்ஷா அவரே விருப்பப்பட்டு தான் போறாரு அப்படிங்கிற மாதிரி ஷோ இருக்கிறதுனால நான் புரிஞ்சு கேட்க வேண்டியதாக இருக்கு.
அவரே விருப்பப்பட்டு போறாங்கிறதுக்காக
ம்.
கண்டிப்பா இந்த கூட்டணி முறிஞ்சுன்னா சீமான நிதிஷ்குமார சீமா சொன்ன மாதிரி மோடி சொல்லதுக்கு வாய்ப்பு இருக்கு. சீமான் எட்டு, இவங்க பத்தொன்பது புள்ளி நாலு.
ம்.
சோ எட்டை விட பத்தொன்பது புள்ளி நாலு பெருசுன்னு எடப்பாடிய
ஆமா, ஆனால் சீமானை பார்க்கும் பொழுது காங்கிரஸ் மேல கூட அதிருப்தி தெரிவிப்பாரு. ஆனா அவங்களோட கட்சியில் இருக்கிறவங்க நயினார் நாகேந்திரனை சாட்டை வரவேற்று பேசுறதாரு. இந்த மாதிரி பார்க்கும்பொழுது கொஞ்சம் பாஜக மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியுதா இருக்கு.
அவர் தெளிவா இருக்கிறாரு.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவையில மோடி கிடைச்ச வாக்குல ஒரு ஆறு டு ஏழு சதவீதம் கலைஞருக்கு பேருக்கு. அது எந்த வாக்கு, என்ன தன்மையில ஓட்டு போட்டாங்க, ஏன் ஓட்டு போட்டாங்க, அவங்களை எப்படி நம்ம சைடு எடுக்கிறது இந்த பதினெட்டுல இருந்துன்னு அதெல்லாம் மைக்ரோவா ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணி கேண்டிடேட் செலெக்ஷன் அது இதெல்லாம் சீமான் ரொம்ப இதா இருக்காரு. கடவுள் அருள் பெற்றவர் சீமான். சீமானை பற்றி நான் என் சகோதரர்கிட்ட கான்டாக்ட்ல இருக்கனால முழுக்க உணர்ந்து நான் சொல்றேன். புலி தனியா தான் வேட்டைக்கு போகும், நாய் தான் நாலு நாய.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி சார் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சீமான் அவர்களுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் இப்போ டெல்லி ராஜகோபாலெல்லாம் பேசும்பொழுது அக் இப்போ நீங்கள் வந்து அதிமுக பிஜேபி கூட வாங்கிட்டாங்க, நெக்ஸ்ட்டு சீமானை அக்டோபரில் உள்ள இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பேசுகிறாரு.
மற்றவங்களை டிஃபால்ட் தான் சீமானை வளர்க்குது.
ஓகே.
விக்கிரவாண்டியில எடப்பாடி நிக்கிறனால தான் சீமான் கடவுள் அருளால பழிச்சுக்கிட்டாரு.
ம்.
கடவுள் அருளால சீமான் பழிச்சுக்கிட்டாரு.
ம்.
இருநூற்றி பத்து நாலுலையும் போடணுங்கிற முடிவை ரெண்டாயிரத்தி பதினாறுல எடுத்தது சீமானுக்கு கிடைச்ச கடவுள் அருள்.
ஓகே.
சீமானுக்கு கடவுள் அருள் இருக்கு, காட்ஸ் கிரேஸ்ல வளர்ந்துட்டு இருக்காரு.
ஓகே.
அல்லது மோடி அமித்ஷாவே ஆச்சரியப்படுறாங்க, யார் யா இவரு ஒரு சதவீதத்துல இருந்து எட்டு சதவீதம் வந்துட்டாருன்னு டெல்லியே ஆச்சரியப்படுறாங்க, ஹோம் மினிஸ்டரும் பிஎம்மும் ஆச்சரியப்படுறாங்க.
ம்.
அதுல விக்கிரவாண்டி களத்துக்குள்ள அவர் வந்து அதிமுக ஓட்டு தனக்கு டிரான்ஸ்பர் ஆகும்னு எதிர்பார்த்து தம்பி இடும்பாவனம் கார்த்திகையும் சகோதரர் ராவணனையும் அட்வொகேட் ராவணனையும் அதிமுக போராட்டத்துக்கு இவர் சபாநாயகரை ஏற்று சர்வாதிகாரமா செயல்படுறாருன்னு போராட்டத்துக்கு அனுப்பி வச்சாங்க.
ம். ம்.
அனுப்பி வச்சு பாராட்டெல்லாம் தெரிச்சாப்புல.
ம்.
அப்போ எடப்பாடியே சீமானுக்கு ஓட்டு விழுங்குற மாதிரி தான் நினைச்சிருப்பாப்புல.
ம்.
ஆனா ஒரு சதவீதம் தான் அதிமுக ஓட்டு சீமானுக்கு டிரான்ஸ்பர் ஆச்சு.
ஓகே.
பன்னெண்டு சதவீதம் ராமதாஸுக்கு டிரான்ஸ்பர் ஆச்சு.
ம்.
இருபத்தி மூணு சதவீத ரெட்டையில ஓட்டு உதயசூரியனுக்கு டிரான்ஸ்பர் ஆச்சு. அதே சீமான் ஈரோடு கிழக்குல ஆடிட்டர் சத்தியன் குருமூர்த்தி அதை தெளிவா சொல்றாரு. இப்போ பதினாறு சதவீதம் எடுக்கிறாரு.
ஆமா. ம்.
எப்படி எடுக்கிறாரு? ஏபிசிடிய கையில எடுக்கிறாரு. ஏடிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ், டிஎம்கே நாலு வரையும் அடிக்கிறாரு. கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு. இது இலவசங்கள் நாட்டுக்கு கேடுன்னு பேசுறாரு. திராவிடம் நான் தான் முடிச்சு கட்டுவோம்னு பேசுறாரு. தந்தை பெரியார் வர்சஸ் தமிழின அடையாளங்கள், உவே தமிழ் தாத்தா உவே சாமிநாத ஐயர், ரெட்டைமலை சீனிவாசன் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பெருந்தமிழர் அயோத்திதாச பண்டிதர், தென் தியாகச்சம்மல் வஉசி, தென் தேசிய கவிஞர் பாரதியார், இப்படி பெரியார் வர்சஸ் அவர் ஒரு நிலைப்பாட்டை துணிவா எடுக்கிறார்.
ஆ. ம். வேலுநாச்சியார். பண்டிதர்.
இலவசங்கள் நாட்டுக்கு கேடுன்னு எடுக்கிறாரு. இப்ப பெரியார சொன்னதும் கே பி முனுசாமி பொங்கி எழுறாரு.
ம்.
அதிமுக இதுல பெரியாருக்கு பாரத ரத்னா இன்னும் ஒரு முயற்சி பண்ணிட்டே இருக்கிறாரு.
சரி.
அவர் பொங்கி எழுகிறாரு.
ம்.
செல்லூர் ராஜு நோட்டாக்கு ஓட்டு போடுங்கிறாரு.
ம்.
ஆனா சீமான் ஆறு சதவீதத்துல இருந்து பதினாறு சதவீதமா பத்து சதவீத வாக்க உயர்றாரு.
ஆ.
இந்த இடம் தான் சீமான் துணிச்சலா இலவசங்களை எதிர்த்து, திராவிட கட்சிகளை எதிர்த்து, பெரியார் அடிச்சு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு இறக்கும் போது முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத வாக்கு பலம் கொண்ட காமராஜரோட ஆரம்பத்துல சீமான் காமராஜ் தொண்டரா இருந்து வந்த குடும்பம் தான் அவங்க.
ம். ம். ம்.
அதை சொல்லி அடிக்கும் போது தான் வந்து பதினாறு சதவீத வாக்கு எடுத்தது Tamil Nadu முழுமைக்கான பதினாறு சதவீதம்னு சீமான் நினைக்கிறாரு.
ம்.
இதை எடுத்து முன்னெடுத்துட்டு போனா பொருந்தா கூட்டணிகளும் அதிமுக திமுகவின் ஆளுங்கட்சி எதிர்ப்பும் பதினெட்டு சதவீதத்துல எடப்பாடி ஏத்துக்கிடாதவங்களும் எடப்பாடி கிட்ட இருந்து பிஜேபி ஏத்துக்கிடாதவங்க ஓட்டும் தனக்கு வரும் மிகப்பெரிய ஜம்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிடைக்கும்னு சீமான் கருதுறாரு. இந்த ஜம்பு சீமான் கிடைக்கும்னு கருதுறது காரணம், விக்கிரவாண்டியில முப்பத்தாறு சதவீத வாக்கு அதிமுகவுக்கு இபிஎஸ், சி வி சண்முகம் எல்லாத்துக்கும் இருந்தும் அவங்களால ஒரு சதவீத வாக்கு கூட சீமான் அந்த போராட்டத்தை ஆதரிச்சும் டிரான்ஸ்பர் பண்ண முடியல.
ம்.
அப்ப எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்ல, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்ல. அப்போ அவரு இந்த அணிக்கு தலைவரா நின்று பிரச்சாரம் பண்ணாலும் மக்கள் அபிமானம் அவருக்கு இருக்காது.
ம்.
சோ இயல்பா சுயம்பா வளர்ந்து வந்த தலைவர் சீமான். பெரியார் எதிர்ப்பிலையும் திமுக அண்ணா திமுக எதிர்ப்பிலையும் தேசிய எண்ணம் கொண்ட காமராஜர் ஆதரிச்சு இன்னைக்கு அந்த ஓட்டர்ஸ் இல்ல.
ம்.
அவன் பேரன் இருப்பான், பேத்தி இருப்பான், அவன் குடும்பம் இருக்கும், அந்த வாரிசுகள் இருப்பான், அவன் அந்த உணர்வுல வளர்ந்திருப்பான்.
ஆமா. ஆ. புரியுது.
அவன் தனக்கு வாக்களிப்பான்னு சீமான் உறுதியா நம்பி தரிச்சு நிற்கிறாரு.
நம்பு.
காலையில் கூட அவரு பேசிட்டு இருக்கும் போது எப்படி இருநூற்றி பத்து நாலு தொகுதி என்னென்ன திட்டங்கள், நாட்டு நலனுக்காக என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்கிறேன், அந்த பல நாடுகளில் உள்ள பொருளாதார புரட்சிகள், விவசாயம் தொடர்பான பொருளாதார பொருளாதாரம், ஆடு ஆடு மாடு வளர்த்துதல், கோழி முட்டை, இது பால் பெரிய அளவுக்கு தற்சார்பு பொருளாதாரம், பால் பெரிய அளவுக்கு மக்களோட பணிகளை இது பண்றது சொல்றாரு இல்லையா?
ம். ம். தற்சார்பு பொருளாதாரம். ம்.
என் மக்களுக்கு இலவசத்தை கொடுத்து என் மக்களை ஏழ்மையில வைக்க வைக்க வந்தவங்க இல்லைன்னா, என் மக்களுக்கு வாழ்க்கை தரத்தை உயர்த்தி இந்த இலவசங்களை என் மக்களுக்கு கேடுன்னு ஆணித்தரமா சொல்ல வந்தவன், என் மக்களுக்கு வாழ்க்கை தரத்தை உயர்த்துவான் சீமான்.
ம். ம்.
இலவசங்களுக்காக நிற்கிறது திமுக, அண்ணா திமுக, அண்ணா திமுக கூட்டணி எதிர்பார்க்கக்கூடிய டிவிகே, இவங்க எல்லாம் இலவசத்துக்காக நிற்கிறாங்க.
ம்.
நான் இலவசத்தோட என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்காக நான் நிற்கிறேன்.
ம்.
மேல்பாதி மங்கலம் கோயில் வந்து ஆலய நுழைவு Tamil Nadu ஃபுல்லா எல்லா ஆலயத்துக்காக நான் நிற்கிறேன்.
ம்.
அஞ்சு சதவீத பறையர் தேவேந்திர குல வேளாளர் இடஒதுக்கீடை உயர்த்தணும்னு நான் நிற்கிறேன்.
ம்.
இப்படி நான் அதிமுக தோல்லை ஏறி திமுக தோல்லை ஏறி இந்த தடவை நான் பெரிய ஜம்பா அடைஞ்சிருவேன் அப்படின்னு அவரு கான்பிடண்டா போயிட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
அவருக்கு வந்து நான் சொன்ன கடவுள் அருள்னு சொன்னது இந்த கூட்டணிக்குள்ள வரக்கூடிய பிரச்சனைகள் சீமானுக்கு லாபமா முடியும்.
ஓகே.
பட் நயினார் அந்த கூட்டணியை சுமத்தா கொண்டு போட்டுன்னு நினைக்கிறார் ஒரு மாநில தலைவரா.
ம்.
அவர் தலைமை ஏற்ற பிறகு பிரச்சனை இல்லாம டெல்லியும் இவர் எடப்பாடியும் பேசி முடிப்பாருன்னு சொல்லும்போது அவர் தன் பொறுப்பை உணர்ந்து இன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு தக்கன அதை கூட்டணியில எந்த ஒரு விரிசலும் வரக்கூடாதுங்களா நயினார் தெளிவா இருக்கிறாரு.
ம். ம். ம்.
ஏற்கனவே அவர் ப்ரோ அலைன்ஸ் தான் ஏற்கனவே பேசினாரு.
ஆமா.
அப்ப அவர் அந்த இதுக்குள்ள இருக்கிறாரு. ஆனா எடப்பாடி பத்தொன்பது புள்ளி நாலு தான் தனக்குங்கிறத கருதுறாம, a dead leader cannot lead a பார்ட்டின்னு கருதுறாம முப்பத்தைந்து சதவீதம் வாக்கெடுத்து அதிமுக அவர் பேசிட்டு இருக்காரு.
ம்.
ஜெயலலிதா நாற்பது சதவீதம் வாக்கு எடுக்கும் போது சீமான் ஒரு சதவீதம் தான் எடுத்திருந்தாரு.
ஆ.
இன்னைக்கு எடப்பாடி பத்தொன்பது புள்ளி நாலு போகும்போது சீமான் எட்டு எடுத்து எட்டு புள்ளி ரெண்டு வந்துட்டாரு.
ஓகே.
சீமானுக்கும் பி எம் கேண்டிடேட் கிடையாது, எடப்பாடிக்கும் பிஎம் பிஎம் கேண்டிடேட் கிடையாதுன்னு சொல்லும் போது சீமான் அடுத்த கட்ட வளர்ச்சி தனிச்சு போட்டியிடும் போது பெரிய ஜம்பு வரும்.
ம். ம். ம்.
அப்போ எடப்பாடியை நம்பி பயணிக்கக்கூடிய பாஜக annamalai அவரோட பிரஷர்ல பலத்திற்கேற்ற பங்கீடு வேணுங்கிறத தெளிவா இருப்பார்.
ம். ம்.
பட் இதையும் annamalai ஒத்துக்குவாரு, நம்ம போன்றவங்களும் ஒத்துக்கிறோம்.
சரி.
பத்தொன்பது புள்ளி நாலு ப்ரோ மோடியா வந்தது பெரிய லாபம்.
ம்.
பட் அதற்காக அவரை வளர்த்து விட்டுக்கிட்டு நாளைக்கு அவர் காங்கிரசுக்கு இருபது சீட்டு ஆஃபர் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரக்கூடாதுங்கிறதுல பாஜக அலர்ட்டா இருக்கிறாங்க, டெல்லி பாஜக அலர்ட்டா இருக்கிறாங்க.
ஓ.
இது எப்படி போகுதுங்கிறது எட்டு மாதங்கள்ல தான் தெரியும். மாநில பாஜக இந்த கூட்டணி வேணும்னு அமித்ஷாவே விரும்பி எடப்பாடி வீட்டுல போய் விருந்து சாப்பிட்டுட்டு வந்த சூழ்நிலையில நயினார் நாகேந்திரன் தன்னோட ரோலை புரிஞ்சுக்கிட்டு தன்னோட ரோலை கரெக்டா அட்ராக்டா அவர் பிளே பண்ணிட்டு இருக்காரு. இன்ஃபேக்ட் அவரு அமைச்சரா இருந்தவர், அவரும் அரசியல்வாதி, ஆஸ்பிரேஷன்ஸ் உள்ளவரா தான் இருப்பாரு.
ம்.
கண்டிப்பா தன் தலைமையில கட்சி வந்து அறுபது அறுபத்தஞ்சு சீட்டுக்கு மேல தாமரை நிக்கணும்னு தான் வித்து இந்த பாரிவேந்தர் இவங்கெல்லாம் சேர்த்து குறைஞ்சபட்சம் அறுபத்தஞ்சு சீட்டுக்கு மேல நிக்கணுங்கிற எண்ண ஓட்டத்துல தான் அவரும் இருப்பாருங்கிறது என்னோட கருத்து.
ம். ஓகே.
சோ அந்த சீட்டு பிரச்சனை எப்படி வரப்போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஓகே. லிவரேஜ் வந்து பிஜேபி கையில் இருக்கா, ஏடிஎம்கே கையில் இருக்கா?
அது நம்ம எந்த அளவுக்கு டெல்லி பிஜேபி முடிவெடுத்து போறாங்கிறத பற்றி தான் சொல்ல முடியும்.
அமித்ஷா அவரே விருப்பப்பட்டு தான் போறாரு அப்படிங்கிற மாதிரி ஷோ இருக்கிறதுனால நான் புரிஞ்சு கேட்க வேண்டியதாக இருக்கு.
அவரே விருப்பப்பட்டு போறாங்கிறதுக்காக சீட்டை குறைச்சி வாங்கினா ஓட் டிரான்ஸ்பரபிலிட்டி இருக்காது, அது பொருந்தா கூட்டணியா மாறும்.
ம். ம். ம்.
அப்போ அதுல எடப்பாடி அப்பர் ஹேண்ட் எடுத்துட்டாருன்னா பார்லிமெண்ட்டுக்கே வராத ஒரு அப்பர் ஹேண்ட் எடுத்துட்டாரு, அடுத்தால பார்லிமெண்ட்டுக்கு வருவாரா என்னங்கிற சந்தேகமும் கேடர்ஸ் மத்தியில வரும்.
ம். ம். ஓகே.
சோ இந்த சீட் ஷேருங்கிறது அப்பர் ஹேண்ட் லோவர் ஹேண்டுங்கிறத விட பலத்தின் அடிப்படையில பங்கீடுன்னு அதை கொண்டு போறதுதான் ரெண்டு பேருக்குமே சீட் கன்வெர்டபிலிட்டிக்கு நல்லா இருக்கும்ன்றது என்னோட கருத்து.
ம். ஓகே.
பட் அதிமுக அப்பர் ஹேண்ட் எடுத்து இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆ.
கண்டிப்பா இந்த கூட்டணி முறிஞ்சுன்னா சீமான நிதிஷ்குமார சிஎம்ஆ சொன்ன மாதிரி மோடி சொல்லதுக்கு வாய்ப்பு இருக்கு. சீமான் எட்டு, இவங்க பத்தொன்பது புள்ளி நாலு.
ம்.
சோ எட்டை விட பத்தொன்பது புள்ளி நாலு பெருசுன்னு எடப்பாடிய உள்ள கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
அவர் சீட் ஷேரிங்ல தயாரா இல்லைன்னா நாளைக்கு காங்கிரஸ் கூட மக்களவையில கூட்டணி போகலாங்கிற ஒரு எண்ண ஓட்டத்துக்குள்ள அவர் அரசியல் காய்களை நகர்த்துறதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா, சுனில் கனகோலுக்கும் இவருக்குள்ள இதுகளை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவங்க வந்து தெளிவா நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு தொண்ணூறு சீட்டு தொண்ணூறு சீட்டுன்னு ஈக்குவல் சீட்டுலே போட்டுக்கிட்டு சீமான் சீஃப் மினிஸ்டர்னு போறதுக்கும் வாய்ப்பு உண்டு.
ஆ. ம். ஆ.
ப்ரொவைடிங் அதுக்கு சீமான் ரெடியா வரணும்.
ஆமா. ஆனா சீமானை பார்க்கும் பொழுது காங்கிரஸ் மேல கூட அதிருப்தி தெரிவிப்பாரு. ஆனா அவங்களோட கட்சியில் இருக்கிறவங்க நயினார் நாகேந்திரனை சாட்டை வரவேற்று பேசுறதாரு. இந்த மாதிரி பார்க்கும்பொழுது கொஞ்சம் பாஜக மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குன்னு புரிஞ்சுக்க முடியுதா இருக்கு.
அவர் தெளிவா இருக்கிறாரு, தனிச்சு போட்டியிடல தெளிவா இருக்காரு.
ம். ஆ.
ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற அந்த வார்த்தையில பாஜகவுக்கு விழுந்த மோடி பிரதமர் annamalai ரூட்ல வந்து விழுந்த வாக்குல பெருமளவு தனக்கு வரணும்னு நம்புறாரு.
ம். ஓகே.
அந்த சாப் கார்னர் அந்த இதெல்லாம் வந்து அந்த பதினெட்டு சதவீத வாக்கும் சிஎம் கேண்டிடேட் இல்லாத வாக்கு, annamalai யை முன்னிலைப்படுத்தி மோடி பிரதமர்னு எடுத்த வாக்கு.
ம். ம்.
சோ அந்த வாக்குல பெரும்பகுதி தினகரன் வாக்கும் பன்னீர்செல்வம் வாக்கும் எடப்பாடி ஏத்துக்கிடாத வாக்கு மிக பெரும்பகுதி தனக்கு வரும். ஈரோடு கிழக்குல என்டிகே என்டிஏ நிற்காததும் தனக்கு அது பலம்னு நினைக்கிறாரு.
ம்.
விக்கிரவாண்டி நாங்குநேரி வெள்ளூர்ல பழைய விக்கிரவாண்டி கமல்ஹாசன் தினகரன் நிற்கானால் தான் நம்ம எழும்பி வந்தோம்.
ஆமா. ம்.
annamalai annamalai யே ஈரோடு கிழக்குல நிற்காதது தனக்கு பெரிய பூஸ்ட். அந்த பதினாறு சதவீத வாக்குங்கிறது Tamil Nadu ஃபுல்லா தனக்கு உள்ள வாக்கு.
ம்.
பெரியார் அடிச்சு விளையாடுறதுல பிராமின்ஸ் ஓட்டுல அவனுக்கு தனக்கு பிப்டி பர்சன்ட் வரும்னு நினைக்கிறாரு.
ம்.
அஞ்சு பிராமின்ஸை கேண்டிடேட்டா போடுறாரு. இது சீமானை பற்றி நான் என் சகோதரர்கிட்ட கான்டாக்ட்ல இருக்கனால முழுக்க உணர்ந்து நான் சொல்றேன்.
ஓகே.
அதுக்கு புலி தனியா தான் வேட்டைக்கு போகும், நாய் தான் நாலு நாயை சேர்த்துக்கிட்டு வேட்டைக்கு போகும்னு சொல்றாரு.
ஓகே.
அடுத்து காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் ஐயா விட்டதை நான் அந்த மட்டைகளை நார் நாரா உரிப்போன்னு சொல்றாரு.
ஓகே.
இலவசங்கள் நம் நாட்டுக்கு கேடு, என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவன்னு சொல்றாரு. அங்கேயும் இருட்டு, இங்கேயும் இருட்டு, அங்கேயும் லஞ்சம், அங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல், அங்கேயும் இலவசம், இங்கேயும் இலவசம்னு சொல்றாரு. ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லைன்னு பைபிள்லையும் இதுலையும் சொல்லியிருக்குன்னு சொல்றாரு.
ம்.
அவர் பெரிய ஜம்பிங்க திமுக தோல்லையும் அண்ணா திமுக தோல்லையும் ஏறி என்டிஏ ஓட்டுல எடப்பாடி ஏத்துக்கிடாத ஓட்டும் எடப்பாடி பாஜக கூட்டணி போறான்ல ஏத்துக்கிடாத ஓட்டுலையும் தான் பெரிய ஜம்பா அடைய முடியும்னு நினைக்கிறாரு.
ம். ஓகே.
நயினார் நாகேந்திரன் அவரை சொல்றத தனக்கு பிளஸ் நினைக்கிறாரு.
ம்.
டீம் மேட்டுன்னு, ஐடியாலஜிக்கல் டீம் மேட்டுன்னு தமிழிசை அக்கா சொல்றத, என் சகோதரி தான் சொல்றத தனக்கு பிளஸ் நினைக்கிறாரு.
ஆ. ம்.
சீமான் ஹெச் ராஜா போடுறத பிளஸ் நினைக்கிறாரு. தன்னிகரற்ற தலைவர் சீமான்னு இவரு annamalai சொல்றதையும் கள்ளுக்காக தான் சீமான் நிற்கிறாருன்னு சொல்றதையும், சீமான் அண்ணன் திமுக அண்ணா திமுக ஸ்ட்ராங்கா இருக்காருன்னு annamalai பாராட்டுறதும் ஒரு வகையில மோடிக்கு சி சிஎம் ஆப்ஷன் ஆட்டு எடப்பாடிக்கு ஒரு சப்ஸ்டியூட் ஆட்டு அவங்க பத்தொன்பதுக்கு சப்ஸ்டியூட் ஆட்டு எட்டை எடுத்தாலும் கூட அதுல வந்து அந்த பதினெட்டு சதவீத என்டிஏ ஓட்டுக்குள்ள பெரும்பகுதி தனக்கு வரும் நம்புறாரு.
ப்ளஸ் அதான். ம் ஓ
ஆடிட்டர் குருமூர்த்தி சொல்லக்கூடிய அந்த பெரியார் எதிர்ப்புல பதினாறு சதவீதம் எடுத்தது அதிமுகவின் திமுகவின் எதிர்த்து எடுத்ததுதான், யாருக்கு ஆதரவும் கேட்கல.
ம்
Tamil Nadu ஃபுல்லா சீமானுக்கு அத்தகைய ஒரு இது இருக்குன்னு சொல்லும் போது பெரியார் எதிர்ப்புங்கிறத திராவிட எதிர்ப்புங்க நினைச்சா தமிழ்நாட்டுல பெரிய புரட்சி லீடர்ஷிப்ல தனக்கு கிடைக்கும்னு உறுதியா நம்புறாரு.
ஓகே
ஒரு சதவீதத்துல இருந்தவர் எட்டு சதவீதத்துல வந்தவர், எட்டுல இருந்தது பதினெட்டு இருபத்தி எட்டுன்னு ஏன் போக முடியாதுங்கிற நம்பிக்கையில அவர் களமாடுறாரு.
ஓகே
நூற்றுக்கு நூறு இதுதான் உண்மை. நான் the battle is fought in the mind of Edappadi பழனிசாமிங்கிற லெவல்ல பாஜகவுக்கு சீட்டு வாங்குறதுக்காவது மோடி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாருன்னா, எடப்பாடி சீட்டு பாஜகவுக்கு கொடுத்துட்டாருன்னா அது பாஜகவுக்கு வெற்றி தான், மோடிக்கு அது வெற்றி தாங்கிற லெவல்ல ஒரு ஆப்ஷனை சீமானை காட்டி எடப்பாடியை மிரட்டுறமே தவிர அரசியல் ரீதியா சீமான் வந்து அவர் தனிச்சு போட்டிட்டு இருநூற்றி பத்து நாலு போட்டிங்கிறதுல மிக தெளிவா போறாரு.
ஓகே ஓகே
இந்த பாஜக தலைவர்கள் சீமான வருவார் வருவான்னு சொன்னதெல்லாம் அந்த ஓட்டு பதினெட்டு சீமான நோக்கி நகர்ந்து நகர்ந்துன்னு சீமான் அதுல ஜாலியா இருக்கிறாரு, சந்தோஷமா இருக்கிறாரு. அந்த ஓட்டர்ஸுக்கு நான் தான் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்னு அவர் நம்புறாரு.
ஓகே ஓகே
பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல விட்டுட்டு போன எடப்பாடியை விட வெளியே இருக்கக்கூடிய தன்னை அவங்க ஏத்துக்குவாங்க. பெரியார் எதிர்ப்பும் திராவிட கட்சிகள் எதிர்ப்பும் பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்ங்கிறதும் இலவசங்களை எதிர்க்கிறதும் அந்த வாக்காளர்கள் தன் பக்கம் வர்றதுக்கு பெரிய துணை புரியும்.
மற்ற
குறிப்பா தினகரன் ஓபிஎஸ் மேல உள்ள முக்குலத்தோர் வாக்குகள் வந்து எடப்பாடியை ஏத்துக்கிடாம சீமானுக்கு வரணும் சீமான் கருதுறாரு.
ம்
சோ இதெல்லாம் மைக்ரோவா சீமான் எடுத்திருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவையில மோடி கிடைச்ச வாக்குல ஒரு ஆறு டு ஏழு சதவீதம் கலைஞருக்கு பேருக்கு.
ம்
அது எந்த வாக்கு, என்ன தன்மையில ஓட்டு போட்டாங்க, ஏன் ஓட்டு போட்டாங்க, அவங்களை எப்படி நம்ம சைடு எடுக்கிறது இந்த பதினெட்டுல இருந்துன்னு அதெல்லாம் மைக்ரோவா ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி கேண்டிடேட் செலெக்ஷன் அது இதெல்லாம் சீமான் ரொம்ப இதா இருக்காரு.
ம்
கடவுள் அருள் பெற்றவர் சீமான்.
ஓகே
மற்றவங்க தப்பு தான் சீமான உயர்த்தது. அது தமிழ் ஆர்கே நகர்ல பாஜகனாலும் சரி, ஈரோடு கிழக்குல பாஜக நிக்காதது சீமானுக்கு பூஸ்ட்.
ப்ளஸ் தான். ஓகே
ஈரோடு கிழக்குல நிக்காதது சீமானுக்கு பூஸ்ட். இது மோடிக்கு தெரியும், அமித்ஷாவுக்கு தெரியும், நட்டாவுக்கு தெரியும், பி எல் சந்தோஷுக்கு தெரியும்.
ம் ம் ம்
கட்சி நின்றுருக்கோம் நாங்க. காரணம் உள்கட்சி குழப்பத்தில் அது நிக்கல.
ஓகே ஓகே விரிவான கருத்துக்களுக்கு நன்றி சார்.